தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கஜா புயலிலிருந்து மக்களை பாதுகாத்த இயேசுநாதர் சிலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி கஜா புயல் தமிழகத்தை புரட்டி போட்டது. குறிப்பாக வேளாங்கண்ணியில் இந்த புயல் கடுமையாக பாதி பாதிக்கப்பட்டது. இந்த புயலால் அதிக மழைப்பொழிவு ஏற்பட்டது, இடி மின்னல் ஏற்பட்டது. பல இடங்களில் இடி விழுந்து நிறைய பேர் இறந்தனர். ஆனால் வேளாங்கண்ணியில் இடி விழுந்த பொழுது எந்த ஒரு மரணமும் ஏற்படவில்லை. வேளாங்கண்ணி பழைய வேளாங்கண்ணிக்கு போகும் வழியில் மிகப்பெரிய மிக உயரமான ஒரு இயேசுநாதர் சிலை உள்ளது. வேளாங்கண்ணியில் ஒரு இடி விழுந்தது. அந்த இடியை இயேசுநாதர் சிலை உள்வாங்கியது. உயரமான இடத்தில் உள்ள இடிதாங்கி பொருத்தப்பட்டுள்ள அந்த இயேசுநாதர் சிலை அந்த இடியை உள்வாங்கியது. அதன் காரணமாக இயேசுநாதர் சிலையிலே சில விரிசல்கள் ஏற்பட்டு சேதம் ஏற்பட்டன. சுற்று வட்டாரம் முழுவதும் அந்த இடி மின்னலிலிருந்து பொதுமக்கள் பாதுகாக்கப்பட்டனர். அந்த கட்டிடங்கள் பாதுகாக்கப்பட்டன. அந்த இயேசுநாதர் சிலை அப்பொழுது அங்கே இல்லை என்று சொல்லியிருந்தால் வேளாங்கண்ணியில் இடி விழுந்திருக்கும், பலர் அநேக மரணம் அடைந்திருப்பார்கள். அந்த இடி விழுந்த காரணத்தினால் இயேசுநாதர் சிலை அந்த இடியை உள்வாங்கி பொதுமக்களை பாதுகாத்தது. இயேசுநாதர் சிலைக்கு டேமேஜ் ஏற்பட்டது. ஆனால் பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இது ஒரு கிராமங்களில் சொல்லுவாங்க, கோயில் இருக்காத ஊரில் குடியிருக்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோயில் உச்சியில் வந்து தங்க ஒரு கலசம் பொருத்தப்பட்டிருக்கும், அதுதான் இடிதாங்கின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உயரமான கோபுரம், அதில் கலசம் இருக்கும். இடியை வந்து அது உள்வாங்கி பூமிக்குள்ளே விட்டுரும். அந்த கலசத்துக்கு வேணால் சேதம் ஏற்படலாம், சேதம் ஏற்படலாம் போகலாம். ஆனால் பொதுமக்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அதனால தான் கோடி கோயில் இருக்காத ஊரில் குடியிருக்க வேணாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இயேசுநாதர் அந்த சிலை, உயரமான சிலை, அதில் இடிதாங்கி பொருத்தப்பட்டது. ஒரு கடுமையான இடி வேளாங்கண்ணியில் விழுந்தது. அந்த இயேசுநாதர் சிலை அதை உள்வாங்கி பூமியில் விட்டது. அப்பொழுது ஒரு சில பாதிப்புகள் சிலைக்கு இருந்தன, பின்பு சரி செய்யப்பட்டன. இது மிகப்பெரிய அதிசயம். கஜா புயலில் ஏற்பட்ட மிகப்பெரிய இடியிலிருந்து பொதுமக்களை காப்பாற்றியது, பொதுமக்களின் உயிரை காப்பாற்றியது இயேசுவின் சிலை என்று சொல்லலாம்.